வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, WWE tribal சீஃப்க்கான ஒரு சாம்பியன்ஷிப்பை கொண்டு வரப்போது. இதை ஜெயிக்கிறவங்க தான் ட்ரைபிள் சீஃப்னு சொல்ல போகிறாங்க. அது என்ன சாம்பியன்ஷிப், எப்போ வரப்போகுது, எப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். இப்போ இந்த வாரம் ஸ்மாக்டவுனை பார்த்தீங்கன்னா roman Reigns ரிட்டர்ன் கொடுத்து சோலோசிக்கா மற்றும் பிளட் லைனை மற்ற மெம்பர்ஸை போட்டு அடித்து நொறுக்கியிருப்பார். அதில் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணியிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, ட்ரைபல் சீஃப்க்குன்னே அதிக அங்கீகாரத்திற்கு உள்ள மாலையை எடுத்து கழுத்தில் போடும்போது அந்த மாலையை எடுக்கும்போது தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரோமன் ரெயின்ஸை அடிப்பாங்க. அந்த மாலையை எடுத்துக்கிட்டு சோலோசிக்கா ஓடிடுவார். ஓடிட்டு நான் தானே ட்ரைபல் சீஃப்னு சொல்லி அந்த மாலையை போட்டுக்கிட்டு காமிப்பார். உனக்கு இந்த மாலை தானே வேணும், என்னை வந்து சந்தி, என் கூட மோது நேரடியாக அப்படின்ற மாதிரி ரோமன் ரெயின்ஸுக்கு சோலோசிக்கா சவால் விடுவார். இதுக்கு இப்போ வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, WWE இந்த மாலையை மட்டுமே வச்சு ட்ரைபிள் சீஃபை முடிவு பண்ணக்கூடாது, அதுக்குன்னே ஒரு ஸ்பெஷலான ஒரு சாம்பியன்ஷிப்பை கொண்டுட்டு வரலாம், அந்த சாம்பியன்ஷிப் மேட்சை வைக்கலாம், அந்த சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபீடை உண்டு பண்ணி அதை ஜெயிக்கிறவங்க ட்ரைபிள் சீஃபாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி இப்போ WWE plan பண்ணிக்கிட்டு இருக்கதாக ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரைபிள் சீஃப்க்கான சாம்பியன்ஷிப்பான ஃபோட்டோஸும் இப்போ லீக் ஆகி சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த சாம்பியன்ஷிப் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ட்ரைபிள் சீஃபாக இருக்கிறவங்க கையை உயர்த்தி காட்டும் போது மற்ற எல்லாருமே உயர்த்துறாங்களா, அதே மாதிரி அந்த சாம்பியன்ஷிப்பில் அந்த சிம்பிளும் போஸ்டர் போட்டிருக்கு. இந்த சாம்பியன்ஷிப்பை பற்றி ஃபோட்டோஸை யார் லீக் பண்ணான்னு கேட்டிங்கன்னா, பிளட் லைனில் சோலோசிக்காவோட ஃபாதரான ரிக்கிஸ் தான் இந்த சாம்பியன்ஷிப்பை பற்றி ஃபோட்டோஸ் போட்டிருக்காரு. அதில் மட்டும் இல்லாமல் அந்த சாம்பியன்ஷிப்பையும் போட்டு அதுக்கு மேலே அந்த சாம்பியன்ஷிப்புக்கு மாலையும் போட்டிருக்காரு. அதனால் இந்த மாலையும் போட்டிருக்கணும், இந்த சாம்பியன்ஷிப்பும் வச்சிருக்கவங்க தான் ரியல் ட்ரைபிள் சீஃபாக இருக்க போகிறாங்க அப்படின்றது தான் இனிமேல் வர காலத்தில் நடக்க போகுது. அந்த சாம்பியன்ஷிப் கண்டிப்பாக ட்ரைபிள் சீஃப்க்கான அங்கீகாரத்தை கொடுக்கும். இது பிளட் லைனுக்குள்ள மெம்பர்ஸுக்கான ஃபர்ஸ்ட் இந்த சாம்பியன்ஷிப் மோத போகிறது சோலோசிக்காவும் ரோமன் ரிங்ஸும் அப்படின்ற மாதிரி ரூமர் போயிட்டு இருக்கு. அந்த சாம்பியன்ஷிப்போட ஃபோட்டோஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இதை பார்த்தாலே தெரியும் இது எதற்கான சாம்பியன்ஷிப்ன்றது உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருக்கும். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன கீழே உள்ள கமெண்ட்ஸ் காமிங்க. Thanks for வாட்சிங்.